உலகளவில் டிஜிட்டல் பரிவர்த்தனைகளில் புரட்சியை ஏற்படுத்திய இந்தியாவின் UPI அதிகமான பரிவர்த்தனைகளை கையாள்வதன் மூலம் விரைவான பண பரிமாற்றங்கள்ல இந்தியாவின் UPI உலகளவில் முன்னணி பரிவர்த்தனை தளமா மாறியிருக்கு. இது குறித்து சர்வதேச நாணய நிதியம் வெளியிட்ட அறிக்கையில விரைவான பண பரிமாற்றத்துல இந்தியா உலகளவில் முதன்மையாக திகழ்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கு. UPIயின் வெற்றிக்கு இது ஒரு சான்றாக அமைந்திருக்கு. UPI வழிமுறை எப்போ அறிமுகமாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா 2016வது வருஷத்துல தான். 10 ரூபாய் டீல இருந்து லட்சம் ரூபாய் வர்த்தகம் வரை. UPI அறிமுகமாகிறதுக்கு முன்னாடி 10 ரூபாய் டீ ஆரம்பிச்சு அத்தியாவசிய பொருட்களான பால், தண்ணீர், வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான்கள்னு பலவற்றை நம் உள்ளங்கையில் இருக்கும் மொபைல் மூலம் கட்டணம் செலுத்திடலாம் அப்படின்னு சொன்னா நம்பியிருக்க மாட்டோம். ஆனா இன்னைக்கு அது சாத்தியமாயிருக்கு. முக்கியமா சில்லறை இல்லாம தவிக்கக்கூடிய சூழல்லாம் மிகவும் எளிமையாக இருக்குன்னு சொல்லலாம். அதுவும் எந்த ஒரு கல்வி அறிவும் பெறாதவர்கள் கூட மிக எளிமையாக இதனை உபயோகப்படுத்தலாம். அதுவே UPIயின் வெற்றி. நாட்டிற்கு பெருமை சேர்த்த UPIயின் உலகளாவிய தாக்கம். வருடங்கள் வாரியா UPIயின் வளர்ச்சியை பார்த்தோம்னா 2021ல 5 லட்சம் கோடியாக இருந்த பரிவர்த்தனை 2022வது வருஷத்துல 10 லட்சம் கோடியாகவும், அப்படியே தொடர்ந்த இந்த வளர்ச்சி இந்த வருஷம் ஆகஸ்ட் மாசம் வரையில 24 லட்சம் கோடியாகவும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இப்படி தொடர்ந்த UPIயின் வெற்றி பயணம் உலகின் முதன்மையான நிகழ்நேர கட்டண முறையாக உருவெடுத்திருக்கு. தினசரி டிரான்சாக்ஷன்ஸை செயலாக்குறதுல இது விசாவை விஞ்சி இருக்கு. ஒவ்வொரு நாளும் 64 கோடிக்கும் அதிகமான பரிவர்த்தனைகளை கையாள்கிறது இந்த UPI. வெளிநாடுகளை பொறுத்தவரை UPI ஏற்கனவே ஐக்கிய அரபு அமீரகம், சிங்கப்பூர், பூட்டான், நேபாளம், இலங்கை, பிரான்ஸ் மற்றும் மொரீஷியஸ் உள்ளிட்ட 7 நாடுகள்ல செயல்பட்டு வருகிறது. உலகளவில் நடைபெறும் பண பரிமாற்றங்கள்ல 50% இந்தியாவின் UPI மூலமாகவே இயங்குகிறது என்றும், இது இந்தியாவின் நிதி சார்ந்த உட்கட்டமைப்பின் வலிமையை உலகிற்கு எடுத்து காட்டுவதாகவும் சர்வதேச நாணய நிதியத்தின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பிரம்மாண்ட வெற்றியினுடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பிரதமரின் ஜன்தன் யோஜனா, அடுத்து நாட்டின் ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஆதார் எண் அடையாளம், குறைந்த செலவுல இணைய சேவை, இந்த 3 முக்கிய தூண்கள் தான் UPIயின் வெற்றிக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு.